விவசாயிகளுக்கு வணக்கம். மிளகாய் விவசாயத்துல மிகப்பெரிய பாதிப்பு தரக்கூடியது இலை சுருட்டைன்னு சொல்லக்கூடிய இலை சுருள் வைரஸ் தான். இந்த வைரஸ் நோயை பரப்பக்கூடியது சாரஞ்சு பூச்சியான இலைப்பேன் தான். சாரஞ்சு பூச்சிகள் ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு இந்த வைரஸ் நோயை பரப்பும். இந்த வைரஸ் நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த வைரஸ் நோய் வந்துச்சுன்னா இலைகள்லாம் எப்படி இருக்கும்னா, இலை ஓரங்கள்ல மேல் நோக்கி சுருண்டு இருக்கும், நரம்பு மஞ்சள் நிறமா இருக்கும், இலையோட அளவு ரொம்ப சின்னதா மாறிட்டு வரும். இந்த வைரஸ் நோய் வந்தா இலைகளோட அந்த தோல் ரொம்ப மெலிந்து உடஞ்ச எளிமையா உடைக்கிற மாதிரி இருக்கும். மிளகாய் செடியோட வளர்ச்சி ரொம்பவே குறைஞ்சிரும். பழங்கள் கொத்து கொத்தா வச்சாலும் அந்த பழ கொத்துக்கள்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும். இந்த வைரஸ் நோய் வராம இருக்கிறதுக்கு நல்ல தரமான விதைகளை தேர்வு பண்ணணும். நம்ம வயல்ல களைகளை இல்லாம வச்சுக்கணும். மிளகாய் விதைகளை நம்ம விதை நேர்த்தி பண்ணணும். மிளகாய் நாத்தை நாற்றாங்கால இருந்து நம்ம வேப்பெண்ணெய் இந்த மாதிரி கொடுத்து இந்த சாருஞ்சு பூச்சிகளை கட்டுப்படுத்தணும். சரி, இந்த வைரஸ் நோய் வந்துருச்சு அப்படின்னா இயற்கை முறையில நல்லா புளிக்க வைக்கப்பட்ட மோர் கரைசல் அடிக்கலாம். இந்த மோர் கரைசல் அடிச்சோம்னா அந்த வைரஸை பரப்பாம இருக்கும். எல்லா விவசாயமே ஊடு பயிர் போடுறதுக்கு ரொம்பவே பயப்படுறோம். கண்டிப்பா ஊடு பயிர் போடணும். நம்ம வயலை சுத்தி மக்காச்சோளமோ புளிச்சக்கீரை இந்த மாதிரி நம்ம போடுறப்ப வேற பக்கத்துல இருந்து பூச்சி வராது. பக்கத்து வயல்ல வைரஸ் தாக்கியிருக்கும், அந்த வயல்ல இருந்து நம்ம வயல்ல பரப்பாம வரப்பு ஓரம் போடக்கூடிய பயிர் வந்து தடுத்துரும் இந்த சாருஞ்சு பூச்சிகள் வராம. இப்ப நாங்க என்ன அடிச்சிருக்கோம்னா வெட்டிசேம் லக்கானி, மீன் அமிலம், வேப்பெண்ணெய் இது மூணையும் கலந்து அடிச்சிருக்கோம். வெட்டிசேம் லக்கானி இந்த சாருஞ்சு பூச்சிகளை கட்டுப்படுத்தும், மீன் அமிலமும் சாருஞ்சு பூச்சியை கட்டுப்படுத்தும், நல்லா பூக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த வேப்பெண்ணெய் சாருஞ்சு பூச்சியை கட்டுப்படுத்தும், வைரஸையும் கட்டுப்படுத்தும். நம்ம மிளகாய் செடிக்கு நோய் வராமல் பார்த்துக்கும் இந்த வேப்பெண்ணெய். மீன் அமிலம், வெட்டிசியம் லக்கானி, வேப்பெண்ணெய் இது மூணையுமே ஐம்பது எம்எல்லுக்கு பத்து லிட்டர் தண்ணியில கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம எப்பயுமே தெளிப்பான்ல தெளிக்கும் போது மாலை நேரங்களை தெளிக்கிறது நல்லது, மூணு மணிக்கு மேல. இந்த மூணு மருந்தோட கூட புளிச்ச மோர் ஐம்பது மில்லி கலந்துக்கிட்டோம்னா வைரஸ் நோய்க்கு நல்லா இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம Senganthal organic YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மீனமிலம் தேவைப்படுற விவசாயிங்க எழுபத்தெட்டு நூத்தி இருபத்தெட்டு எழுபத்தொன்னு முன்னூத்தி எண்பத்தெட்டு இந்த தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு மீனமிலம் வாங்கிக்கிங்க. விவசாயிகளை மீனமிலம் இப்ப சலுகை விலையில கொடுத்துட்டு இருக்கோம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்க இயற்கை விவசாயம்.